Yazhpanam Kodikamam Varanai பகுதியில் நீரில் மூழ்கி உயிரிழந்த 23 வயதுடைய இளைஞர் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் போலீசாருக்கும் அவரின் மரணத்தில் தொடர்பு இருப்பதாகவும் அந்த இளைஞரின் பெற்றோர்களும் உறவினர்களும் அதிர்ச்சி தகவலை வெளிப்படுத்தியுள்ளன. அவர்கள் இது குறித்து கருத்து தெரிவிக்கையில், கடந்த வியாழக்கிழமை எனது மகன் குளித்துவிட்டு வந்த வேளை 3 மணிக்கு பின்னர் எனது மகனை அவரது நண்பர் அழைத்து சென்றார். அவருடன் சென்று கொண்டிருந்த போது இன்னும் ஒரு நண்பர் குளிக்க வருமாறு தொலைபேசியில் கூறிய வேளை எனது மகன் அவருடன் சென்றுள்ளார். இதன் போது கொடிகாம போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் அவர்களுடன் இருந்துள்ளார். தாமரை பூ பறிப்பதற்காக சென்று நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக கூறியது பொய். அவரது சடலம் தாண்டிருந்த இடத்தில் ஒரு நீளமான மீட்டர் கட்டை ஒன்று கூற்றப்பட்டிருந்தது. அப்படி அவர் தாழ்ந்திருந்தால் அந்த கட்டையில் பிடித்து ஏறியிருந்திருப்பார். மந்திகை வைத்தியசாலையில் எங்களது பிள்ளையின் சடலம் இருப்பதாக கேள்வியுற்று நாங்கள் அங்கே சென்ற வேளை அவரை வைத்தியசாலையில் சேர்ப்பித்தவர்கள் இருவர் பொய்யான பெயர் கொடுத்துள்ளன என்ற விடயம் தெரிய வந்தது. ஏன் பொய்யான விவரம் கொடுக்க வேண்டும்? அன்றைய தினம் அவர் யாருடன் பேசினாரோ அவ்வளவு விவரங்களும் கைபேசியிலிருந்து அளிக்கப்பட்டிருந்தது. எங்களுடைய தம்பியொருவர் கைபேசியை வாங்கும் போது அங்கிருந்த ஒருவர் கைபேசியை பறித்தார். ஒரு மணித்தியாலமாக அந்த கைபேசி வழங்கப்படவில்லை. சடலம் தாண்டிருந்த இடத்தை நீதிவானுக்கு காட்டிய போலீசார் பின்னர் அங்கிருந்து சென்று விட்டன. பிறகு அவர்கள் வரவில்லை. எங்களிடம் விசாரணைகளுக்கு வந்த போலீசார் நீதிமன்றத்தில் நீங்கள் சட்டத்தரணி வைக்க வேண்டாம், நாங்கள் உங்களுக்காக வாதாடுகின்றோம் என்று கூறியதாக உறவினரும் பெற்றோர்களும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.